சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு குமார் என்னதான் நல்ல ஒரு மாதிரி நடிச்சு அரசி மனசுல இடம் பிடிக்கலாம்னு சொல்லி நினைச்சாலும் அரசி வந்து குமாரோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த சக்திவேல் குடும்பத்துக்கு தரமான ரிவெஞ்ச் கொடுக்கறது உங்களுக்கும் பிடிச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்லயும் முத்துவேல் வீட்லயும் வந்துட்டு பொங்கல் ஃபங்க்ஷன் பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்கு வெளியே நின்று ரெண்டு குடும்பத்துக்காரங்களும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ராஜி வந்து அவங்க பாட்டிக்கிட்டையும் அவங்க வீட்டாளு எல்லாத்துக்கிட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமார் வந்துட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே நல்ல ஒரு மாதிரியும் எந்த தப்புமே பண்ணாத மாதிரியும் எல்லார் கூடமே ரொம்பவே பாசமா இருக்கிற மாதிரியும் குமாருமே வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. நீ தான் குமார் இப்படி எல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு சக்திவேலோட ஒய்ஃபே ரொம்பவே சாக்காய் போய் முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் குமார் ஒரு பிளானோட தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பண்ணதுக்கான காரணமே வந்துட்டு அரசி பார்வையில தன்னை ஒரு நல்லவனா காமிச்சுக்கணும், அப்பதான் அரசி மனசுல இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உள்நோக்கத்தோட அந்த சக்திவேல் சொன்ன ஒரே பேச்சுக்காக மட்டும் தான் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா என்னதான் குமார் ட்ரை பண்ணாலுமே அரசி வந்துட்டு குமாரை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அரசி தன்னை பார்க்கணுங்கிறதுக்காகவே குமார் வந்துட்டு நல்லா சத்தமா கேட்கற மாதிரி ரொம்பவே ஒழுக்கமான பையன் மாதிரி அவங்க அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அரசி அதை எதையுமே கண்டுக்காம வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாங்க. இதனால குமாருக்கு மறுபடியுமே ரொம்பவே சங்கடமாயிருது. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற குமார் வந்துட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில அரசி காலேஜுக்கு போறப்ப பிரச்சனை பண்றதுக்காக போய் நின்னுறாரு. ஏன் அரசி, நேத்து நான் கோலம் போறப்ப உன்னை கூப்பிட்டேன், நீ என்ன கண்டுக்கவே இல்லை, நான் எங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீயும் உங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த, பாத்தியா நம்மளோட ரெண்டு பேரோட கேரக்டரும் ஒரே மாதிரி தானே இருக்கு, நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு, நம்ம ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்துட்டோம்னா நம்மளால இந்த பிரிஞ்சிருக்கிற குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், உங்க அம்மாவால பிரிஞ்ச குடும்பம் நம்மளால தான் சேரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசி அரசி மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக குமார் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா இத்தனை நாளா பொறுமையாவே கேட்டுக்கிட்டு இருந்த அரசி வந்துட்டு இந்த வாட்டி சும்மாவே விடல. உடனே இந்த விஷயத்தை போன் பண்ணி பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. கோவத்துல அந்த இடத்துக்கு கிளம்பி வர பாண்டியன் வந்துட்டு குமார் கூப்பிட்டு டைரக்டா ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. குமார் ஸ்டேஷன் கூட்டு போன விஷயம் தெரிஞ்சு சக்திவேலு முத்துவேலுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அரசி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் குமார் வந்துட்டு ரொம்ப நாளாவே இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் ரொம்பவே சாக்காயிடுறாரு. நான் கூட இன்னைக்கு தான் நீ வந்து பிரச்சனை பண்ணேன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கா, எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சுன்னா உன்னை அப்பவே நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அப்பயே மிரட்டிக்கிட்டு தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆதாரத்தோட மாட்டியாச்சு, ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு, இனிமேல் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சக்திவேலு குமாரும் வேற வழியே இல்லாம அங்கனுக்குள்ள வந்துட்டு தப்ப உணர்ந்துட்டு ஏதோ தெரிஞ்சிட்ட மாதிரி ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சக்திவேலு குமார் மன்னிப்பு கேட்டுமே பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட கோவம் குறையவே இல்ல. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும், இதுக்கப்புறம் மறுபடியும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அரசியை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சோம்னா இந்த பாண்டியனுக்கு மேல அரசி ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை இதோட விட்டுறக்கூடாது, என்ன நடந்தாலும் சரி நீ அரசியை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து இந்த பிரச்சனைக்கு மத்தியிலே குமார வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற முத்துவேலுக்கு சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் பயங்கரமான கோவம் வருது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டே இருக்க போறீங்க, தொடர்ச்சியா போய் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணி அவமானப்படுறதே உங்களுக்கு வேலையா போயிருச்சு. அன்னைக்கே ராஜி வந்து சொல்லுச்சு குமார் வந்து அரசி கிட்ட பிரச்சனை பண்ணா அப்படின்னு. அன்னைக்கு இதே மாதிரி தான் உன் பையன் தப்பு பண்ணலன்னு சொல்லி காப்பாத்தி விட்ட, இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா எல்லாரும் முன்னாடி மாட்டமும் இப்பயும் நீ உன் பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எப்பதான் நீங்க ரெண்டு பேரும் திருந்த போறீங்களே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே வந்துட்டு சக்திவேலும் குமாரை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசி வந்துட்டு குமாருக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்தாதான் அதுக்கப்புறமா பிரச்சனை பண்ணாம இருப்பாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.